Welcome to master key. இன்றைக்கி அதிர்ஷ்ட நாள் காட்டியில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, சரிங்களா? இன்றைக்கி வந்து மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர்கள் கொடுக்க போகிறோம். அது போக இன்றைக்கி உங்களுடைய அனுகூலமான திசை என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது போக இன்றைக்கி நீங்கள் எப்படி செயல்பட்டால் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்காக இது கொடுக்குறோம் அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து நம்ம லாட்ரி சம்மந்தமான, அதாவது நம்ம வெறும் லாட்ரிக்காக மட்டும்தான் இதை நம்ம கொண்டு வந்தோம். உங்களுடைய அதிர்ஷ்டமான நம்பர் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். எனக்கு வந்து அதிர்ஷ்டமான நம்பர் என்னவா இருக்க போகுதுங்க அப்படின்னு ஒரு கியூரியாசிட்டி இருக்கும் இல்லை எல்லாருக்கும். அது மாதிரி உங்களுக்கு ஒரு கியூரியாசிட்டி வரணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம வந்து இதை கொண்டு வரோம். நம்ம வந்து என்னதான் உங்களுக்கு கெஸ்ஸிங் மெத்தட் எல்லாம் போட்டாலும் நமக்கான ஒரு ராசி நம்பர் போட்டால் நல்லா இருக்குமோ அப்படிங்கிற எண்ணம் வரும் இல்லையா? அதுக்காக மட்டும்தான் இதை நம்ம மேக் பண்ணி கொண்டு வரோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறக்காக தான் கொண்டு வரோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ராசிக்கும் இது வந்து சந்திரன் அடிப்படையை வச்சு தான் கொண்டு வரேன், சரிங்களா? சந்திரன் தான் இங்கே பேஸ். இங்கே இவர் வந்து எந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறார்? மேச நட்சத்திரம், மேசத்தில் இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரா, இல்லை இடபத்தில் இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரா, மிதுன மிதுனத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரா, கடகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம், கடகம்னா அவருடைய ராசி, அவருடைய சொந்த வீடு இல்லையா, இதில் பயணிக்கிறாரா, சிம்மத்தில் பயணிக்கிறாரா, கன்னியில் பயணிக்கிறாராங்கிறதான் பேசிக். அதை வச்சா மட்டும்தான் நமக்கு, அதை வச்சு தான் நம்ம கோச்சார பலன்கள்ங்கிறத எடுக்கிறோம், சரிங்களா? அந்த கோச்சார பலன்களுடைய கான்செப்டே என்னன்னு கேட்டிங்கன்னா சந்திரனை பேச வச்சு எடுக்கிறது. இது வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட், அதாவது நூறு சதவீதம் உறுதியாக இருக்கும், சரிங்களா? இது கோச்சார பலன்கள், அதாவது ஜாதக, அதாவது பஞ்சாங்கத்தை வைத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கணிப்பு மெத்தடு, சரிங்களா? இதை வந்து சூரிய உதயம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து சூரிய உதயம் எண்ட் ஆகிற வரைக்கும் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு ரெண்டரை மணி நேரத்துக்கு ஒரு, ஏன்னா ரெண்டரை மணி நேரத்துக்கு ஒரு இந்த சந்திரன் வந்து மாறிட்டே இருப்பார் இல்லையா? இந்த அந்த கான்செப்ட் மாறிட்டே இருக்கும். சந்திரன் வந்து ரெண்டரை நாளைக்கு ஒருக்க மாறுவார். அந்த ரெண்டரை நாளைக்குங்கிறது ஒவ்வொரு நட்சத்திரமாக மாறிட்டே வருவார், ஒவ்வொரு நட்சத்திரமாக மாறிட்டே வருவார். அதனால சொல்கிறோம், சரிங்களா? இந்த ரெண்டரை நாளைக்குங்கிறது ரொம்ப முக்கியமான இம் இம்பார்ட்டண்ட்டான ஒரு நாள், சரிங்களா? அந்த ரெண்டரை மணி நேரம் கழிச்சு என்ன மாதிரி நடக்கும், என்ன மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது தெளிவாக தகவல். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வந்து மேசம், மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் பொன்னிறம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிந்தித்து செயல்படுவது மிகவும் அவசியம், சரிங்களா? உங்களுக்கு ராசியான எண் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எட்டு மூணு, எட்டு மூணுங்கிறது இன்றைக்கி உங்களுடைய ராசியான எண்ணா இருக்கும். மேசம், மேசம்னா செவ்வாயுடைய அதிபதி, சரிங்களா? அடுத்து வந்து ரிஷபம். ரிஷபம் வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் வெள்ளை, அனுகூலமான நாள் இன்று வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான நாளாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எடுத்த காரியத்தை செஞ்சு முடிக்க ஒரு ஆவலோடு புறப்படலாம் கண்டிப்பாக, சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியான என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஆறு, சரிங்களா? ரிஷபராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி ஒரு மேன்மையான நாளாக இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்து மிதுனம். மிதுனம் வந்து தென், அதில் வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியான நிறம் வந்து இளஞ்சிவப்பு, சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திறமையை வெளிப்படுத்தும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஒன்று.
அதே மாதிரி உங்களுடைய நிறம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இளஞ்சிவப்பு, இளஞ்சிவப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மென்மையான நாளாக இருக்கும். அதுபோக உங்களுடைய திறமைகளை நமக்கு இன்றைக்கி வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து நமக்கு தென்மேற்கு, ராசியான நிறம் வந்து மஞ்சள். சரிங்களா? உங்களுக்கு இன்றைக்கி ஒரு புத்துணர்ச்சியான நாளாக அமையும். சரிங்களா? இன்றைக்கி வந்து உங்களுக்கு ராசியான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு. உங்களுக்கும் அதே தான், அவங்களுக்கும் அதே தான். சரிங்களா? ரெண்டு ரெண்டு நட்சத்திரத்துக்கு அதனால் ஏன்னா சந்திரன் வந்து அங்கே பயணிக்கிறார் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரே மாதிரி தான் வரும். சரிங்களா? ஒன்று அஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது வந்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் இளம் சிவப்பு, இளம் நீலம். சரிங்களா? இளம் நீலம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முயற்சிகள் கைகூடும் நாளாக அமைகிறது. அதுபோக உங்களுடைய ராசி எண் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி அஞ்சு ஆறு. ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி வர மாதிரி தான் தெரியும். என்ன காரணம் அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி, அதாவது ரெண்டரை நாளைக்கு ஒரு முறை வந்து ராசி கட்டம் மாறும்போது உங்களுக்கு அது மாறும், மாறிட்டே தான் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பொதுவாக எல்லா ராசிக்கும் வந்து நம்ம ஏழாம் பாவம் வந்து பார்வை இருக்கு இல்லையா? இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுபகிரகம் அசுப கிரகம்னு ரெண்டு விதமான கிரகங்கள் இருக்குது. அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அசு சுபகிரகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்னென்னா புதன். சரிங்களா? அடுத்து வந்து சந்திரன், அதுக்கப்புறம் வந்து சூரியன். சரிங்க? அதுக்கப்புறம் சுக்கிரன், அதுக்கப்புறம் குரு. இதெல்லாம் வந்து சுப கிரகங்கள். அசுப கிரகங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு செவ்வாய். சரிங்களா? அடுத்து ராகு கேது வந்துடும். அதுக்கப்புறம் வந்து சனி பகவான். இது வந்து அசுப கிரகங்கள். புரியுதுங்களா? அதே மாதிரி கான்செப்டில் வந்து நமக்கு எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை இருக்கா அப்படின்னு கேட்டால் ஆமாம், எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை இருக்குது. ஆனால் ஒரு சில கிரகங்களுக்கு மட்டும்தான் மூணு மூணா மூன்று பார்வை நாலு பார்வை இருக்குது, மூன்று பார்வை இருக்கிறது. அதில் வந்து ஒரு சில, அதாவது சனி பகவானுக்கு மூன்று பார்வை இருக்கிறது. அதே மாதிரி சனி செவ்வாய்க்கும் உங்களுக்கு மூன்று பார்வை, அதே மாதிரி குரு பகவானுக்கு மூன்று பார்வை இருக்குது. சரிங்களா? இவங்களுக்கு மட்டும்தான் இந்த இவங்களுக்கு மட்டும்தான் அதிகப்படியான பார்வைகளை கொடுத்த கொடுக்கப்பட்டிருக்க தவிர மற்றபடி யாருக்குமே அதிகமான பவர் கொடுக்கப்படலை. சரிங்களா? அதை நீங்கள் கவனமாக பார்த்துங்க. அதை பேஸாக வச்சு தான் நமக்கு இங்கே வந்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த கான்செப்ட் தான் இதுக்குள்ளே மேட்ச் ஆகிட்டு இருக்குது. சரிங்களா? அது அது ஒவ்வொரு ரெண்டரை நாளைக்கு குறையும் அந்த கான்செப்டிங் வந்து கோச்சார பலன்கள் சொல்லுவாங்க இல்லையா, அதை பேஸாக வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கன்னியுடைய அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியான நிறம் இளம் மஞ்சள். இன்று பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாளாக அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் ஏழு நாலு. அடுத்து வந்து துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் இளஞ்சிவப்பு. இன்று வந்து உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் வந்து ஒன்பது எட்டு. ஒன்பது எட்டு உங்களுடைய ராசியான எண் ஒன்பது எட்டு. அடுத்து வந்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியான நிறம் வந்து கிளி பச்சை, பண வரவு உண்டாகும் நாளாக அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் வந்து ஆறு ஒன்று.
அடுத்தது வந்து நமக்கு தனுசு. தனுசு வந்து நம்முடைய வந்து சூரிய நம்முடைய குரு பகவானுடைய குரு பகவானுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்ட ஒரு நட்சத்திர பிளான்ட். ஓகேங்களா? இதே வந்து நமக்கு இங்கே ரெண்டு இருக்குது பாருங்கள். இங்கே வந்து மீனமும் அதே தான். மீனம் வந்து வந்து ராசிநாதன் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான். அதே மாதிரி தனுசுக்கும் வந்து நமக்கு குரு பகவான் தான் உங்களுக்கு ராசிநாதன் வராங்க. சரிங்களா? அது மாதிரி அதாவது ஒவ்வொரு அதாவது எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய இன்னும் ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா, இன்னும் உங்களுக்கு மேலும் மேலும் வரணும் அப்படின்னா உங்களுடைய லக்கணத்தை பேச வச்சு, லக்கணங்கிறது உங்களுடைய பாவம், லக்கண பாவம்ங்கிறது உங்களுடைய பாவம். அதை வச்சு தான் இப்போ எப்படி நம்ம வந்து ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம்னு வருது இல்லையா, ஒன்று ரெண்டுன்னு வருது இல்லையா, இதே மாதிரி லக்கணத்தை வச்சு பேச வச்சு தான் உங்களுக்கு ஒன்று ரெண்டுன்னு வரும். அப்போ அதை வச்சு கோச்சார பலன்கள் எடுக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலன்களை கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு தனுசு, தனுசுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசி நிறம் பச்சை. இன்றைக்கி வந்து மேன்மையான ஒரு நாளாக அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் வந்து ஏழு ஒன்பது. அடுத்து வந்து மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியான நிறம் நீலம். இன்று வந்து பார்த்தீங்கன்னா செல்வாக்கு அதிகரிக்கும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் வந்து ஆறு எட்டு. அடுத்து வந்து கும்பம். கும்பம் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய ராசி தான். சரிங்களா? கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அனுகூலமான திசை வந்து தென் மேற்கு, ராசியான நிறம் சாம்பல். இன்று வந்து உங்களுக்கு மதிப்புமிக்க நாளாக அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் வந்து அஞ்சு எட்டு. அடுத்து வந்து மீனம். மீனம் தான் நமக்கு இந்த இதில் கடைசி ராசி. கடைசிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் இளம் பச்சை. இன்னும் நம்பிக்கை தரும் அது நாளாக அமைகிறது. நம்பிக்கை தரும் நாளாக இன்று அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் வந்து ஏழு ஆறு. சரிங்களா? இப்போ வந்து நமக்கு பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு விதமான பலன்கள் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான வரும். இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒவ்வொரு ராசி கட்டத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்று மொத்தம் வந்து மூணு மூணு ராசி வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பது பாதம் வரும். நீங்கள் எந்த பாதத்தில் இருக்கீங்கிறத பேஸாக வச்சு தான் அதனுடைய பலன்கள் அப்பைக்கப்போ மாறும். இப்போ இந்த இப்போ நம்ம கொடுத்துருக்க பலன்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி வந்து ஒவ்வொரு பாதத்துக்கும், அதாவது நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ அபி இப்போ வந்து மேசத்தில் வந்து உங்களுக்கு பரணியா, பரணியில் வந்து எத்தனாம் பாதத்தில் இருக்கீங்க, நாலாம் பாதம் இருக்கீங்களா, மூணாம் பாதம் இருக்கீங்களா அப்படிங்கிறதான் முக்கியம். சரிங்களா? ஏன்னா பரணியில் வந்து மூன்று நான்கு பாதம் வந்து உங்களுக்கு மேசத்தில் வரும். சரிங்களா? அப்போ மேசத்தில் வரும்போது நான்கு பாதத்தில் உங்களுக்கு எந்த எத்தனாவது பாதத்தில் சந்திரன் பயணிக்கிறார், இப்போ வந்து இந்த இந்த ராசியில் இந்த இந்த ராசிநாதன் வந்து எந்தெந்த கிரகத்தில் இருக்காங்க, அதில் வந்து எங்கே வந்து சந்திரன் பயணிக்கிறாரோ அதை பேஸாக வச்சு தான் உங்களுக்கு இங்கே பலன்கள் மாறும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் எந்த பாதத்தில் இருக்கீங்க, இப்போ நீங்கள் வந்து கும்பத்தில் இருக்கீங்களா, கும்பத்தில் வந்து என்னென்ன ராசி இருக்கோ அதில் எத்தனாவது பாதத்தில் இருக்கீங்க. இப்போ மிதுனத்தில் இருக்கீங்களா, மிதுனத்தில் மிதுனத்தில் வந்து நமக்கு எத்தனாவது பாதத்தில் நீங்கள் அந்த எந்த ராசியில் இருக்கீங்க, எத்தனாவது பாதத்தில் இருக்கீங்கிறது ரொம்ப முக்கியம். அதை பேஸாக வச்சு தான் இங்கே ஒவ்வொரு ஒவ்வொரு செகண்டும் மாறிட்டே இருக்கும். சரிங்களா? ஒரே மாதிரிலாம் இருக்காது, ஒவ்வொரு செகண்டும் மாறிட்டே இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி வந்து உங்களுக்கு அனுகூலமான நம்பர்கள்லாம் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு அனுகூலமான திசையில் கொடுத்துருக்கேன். இதை வச்சு இன்றைய நாளை உங்களுடைய நாளை மேன்மையாக்க மாற்றிக்குங்க.